அப்பா பிதாவே ஸ்தோத்திரம் அன்பான பிதாவே ஸ்தோத்திரம் நித்திய பிதாவே ஸ்தோத்திரம் பரலோக பிதாவே ஸ்தோத்திரம் ஆவிகளின் பிதாவே ஸ்தோத்திரம் ஜோதிகளின் பிதாவே ஸ்தோத்திரம் இரக்கங்களின் பிதாவே ஸ்தோத்திரம் மகிமையின் பிதாவை ஸ்தோத்திரம் என்னை உண்டாக்கின பிதாவை ஸ்தோத்திரம் என்னை ஆட்கொண்ட பிதாவே ஸ்தோத்திரம் என்னை நிலைப்படுத்தின பிதாவை ஸ்தோத்திரம் என் பிதாவே ஸ்தோத்திரம் எம் எல்லோருக்கும் ஒரே பிதாவே ஸ்தோத்திரம் இயேசு கிறிஸ்துவின் பிதாவே ஸ்தோத்திரம் நீதியுள்ள பிதாவே ஸ்தோத்திரம் அந்தரங்கத்தில் இருக்கும் பிதாவே ஸ்தோத்திரம் நீதிமான்களின் பிதாவே ஸ்தோத்திரம் இஸ்ரவேலுக்கு பிதாவே ஸ்தோத்திரம் ஜீவனுள்ள பிதாவே ஸ்தோத்திரம் உன்னதமான தேவனை ஸ்தோத்திரம் தேவனை ஸ்தோத்திரம் தேவாதி தேவனை ஸ்தோத்திரம் ஜீவனுள்ள தேவனை ஸ்தோத்திரம் அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம் அனாதி தேவனை ஸ்தோத்திரம் ஆறுதலின் தேவனை ஸ்தோத்திரம் மஹிமையின் தேவனை ஸ்தோத்திரம் கிருபையின் தேவனை ஸ்தோத்திரம் ஆபிரஹாமின் தேவனை ஸ்தோத்திரம் ஈசாக்கின் தேவனை ஸ்தோத்திரம் யாக்கோபின் தேவனை ஸ்தோத்திரம் யஷிரனின் தேவனை ஸ்தோத்திரம் இஸ்ரவேலின் தேவனை ஸ்தோத்திரம் எலியாவின் தேவனை ஸ்தோத்திரம் தாவீதின் தேவனை ஸ்தோத்திரம் தானியலின் தேவனே ஸ்தோத்திரம் சாத்ராக் மெஷாக் ஆபேத் நெஹோ என்பவர்களின் தேவனேஸ் ஸ்தோத்திரம் பிதாவாகிய ஸ்தோத்திரம் முற்பிதாக்களின் தேவனே ஸ்தோத்திரம் என் தகப்பனுடைய தேவனே ஸ்தோத்திரம் சர்வ பூமியின் தேவனே ஸ்தோத்திரம் பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனே ஸ்தோத்திரம் பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தேவனே ஸ்தோத்திரம் பூமியின் எல்லை வரைக்கும் யாக்கோபிலே அரசாளுகிற ஸ்தோத்திரம் அற்புதங்களின் தேவனே ஸ்தோத்திரம் வல்லமையுள்ள தேவனை ஸ்தோத்திரம் சர்வ வல்லமையுள்ள தேவனை ஸ்தோத்திரம் சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிற தேவனை ஸ்தோத்திரம் மெய்யான தேவனை ஸ்தோத்திரம் ஒன்றான மெய் தேவனை ஸ்தோத்திரம் பிதாவாகிய ஒரே தேவனை ஸ்தோத்திரம் ஒருவராய் ஞானமுள்ள தேவனை ஸ்தோத்திரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனை ஸ்தோத்திரம் பரலோகத்தின் தேவனை ஸ்தோத்திரம் பரிசுத்தமான தேவனை ஸ்தோத்திரம் சத்திய தேவனே ஸ்தோத்திரம் இரட்சிப்பின் தேவனே ஸ்தோத்திரம் வாக்கு தத்தங்களின் தேவனை ஸ்தோத்திரம் உடன்படிக்கையின் தேவனை ஸ்தோத்திரம் நம்பிக்கையின் தேவனே ஸ்தோத்திரம் இரக்கமுள்ள தேவனை ஸ்தோத்திரம் இரக்கத்தின் ஐஸ்வர்யமுள்ள தேவனை ஸ்தோத்திரம் நீதியின் தேவனை ஸ்தோத்திரம் நீதியை சரி கட்டும் ஸ்தோத்திரம் தோத்திரம் நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவனே ஸ்தோத்திரம் சேனைகளின் தேவனை ஸ்தோத்திரம் என் தேவனே என் ஸ்தோத்திரம் என்னை பெற்ற தேவனே ஸ்தோத்திரம் என்னை காண்கிற தேவனே ஸ்தோத்திரம் தரிசனமாகிற தேவனே ஸ்தோத்திரம் மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனே ஸ்தோத்திரம் எஞ்செஞ்சைக்கும் ஸ்தோஸ்தரிக்கப்பட்ட தேவனே ஸ்தோத்திரம் மறைபொருளை வெளிப்படுத்தும் தேவனே ஸ்தோத்திரம் தேவர்களுக்கு தேவனே ஸ்தோத்திரம் ராஜாவாகிய என் ஸ்தோத்திரம் பெரிய தேவனே ஐஸ்வரியத்தின் ஐஸ்வர்யத்தின் ஸ்தோத்திரம் குறைவுகளை நிறைவாக்கும் தேவனே ஸ்தோத்திரம் விளைய செய்கிற தேவனே ஸ்தோத்திரம் சமாதானத்தின் தேவனே ஸ்தோத்திரம் பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற தேவனே ஸ்தோத்திரம் எரிச்சலின் தேவனே ஸ்தோத்திரம் மன்னிக்கிற தேவனே ஸ்தோத்திரம் அதிசயங்களை செய்கிற தேவனே ஸ்தோத்திரம் இரட்சகராகி தேவனே ஸ்தோத்திரம் என் முகத்துக்கு ரட்சிப்பாய் இருக்கிற தேவனே ஸ்தோத்திரம் எனக்கு ஆனந்த இருக்கும் தேவனே ஸ்தோத்திரம் பேர் சொல்லி அழைக்கும் ஸ்தோத்திரம் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல் அழைக்கும் தேவனே ஸ்தோத்திரம் பொய்யுரையாத தேவனே ஸ்தோத்திரம் தம்மை மறைத்து கொண்டிருக்கும் தேவனேஷ் ஸ்தோத்திரம் எம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனே ஸ்தோத்திரம் பூரண வடிவுள்ள சியோனில் இருந்து பிரகாசிக்கும் தேவனே ஸ்தோத்திரம் தலைமுறை தலைமுறையாய் ராஜரிகம் பண்ணும் தேவனே ஸ்தோத்திரம் தமது பரிசுத்தத்தை கொண்டு விளம்பும் ஸ்தோத்திரம் சுத்த இருதயமுள்ளவர்களாகிய இஸ்ரவேலுக்கு நல்லவராகவே இருக்கிற தேவனே ஸ்தோத்திரம் சமீபத்திற்கும் தூரத்திற்கும் தேவனே ஸ்தோத்திரம் கர்த்தாதி கர்த்தரே ஸ்தோத்திரம் கர்த்தராகிய ஆண்டவரே ஸ்தோத்திரம்